ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்னைக்கு நம்ம மாஸ்டர் பீஸ் பிக்ல பார்க்க போற படம் Pushpa2TheRule. இந்த படத்தோட விமர்சனத்தை உங்களுக்கு பார்த்து பிடிச்சதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸை போடுங்க, மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம இந்த படத்தோட கதை என்னன்றது லைட்டா பார்க்கலாம். இந்த படமும் சரி, இதுக்கு முன்னாடி வந்த புஷ்பா 1 ரைஸ் அந்த படமும் சரி, எல்லாமே ஒரே கதை தான். ஹீரோ ஒரு வில்லன், ரெண்டு பேருக்கும் நடக்கிற அந்த ஆடு புலி ஆட்டம் எல்லாமே ஒரே மாதிரியான கதை, ஒரே மாதிரியான ஃபார்முலா. புதுசா ஒரு பிரம்மாண்டமா ஒரு கதையை சொன்னா எப்படி இருக்கும், அது அந்த படமே. உண்மையாவே ஒரு தெலுங்கு மாஸ் மசாலா ஆக்ஷன் மெட்டீரியல் ஒரு படம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி எல்லா சமாச்சாரமும் உள்ள படம் தான் அந்த படம். பாட்டு வேணுமா பாட்டு இருக்கு, ஃபைட் வேணுமா ஃபைட் இருக்கு, ஆக்ஷன் சீக்வன்ஸ் வேணுமா அதுவும் இருக்குது, ஃபேமிலி எமோஷன்ஸ், அழுகை எல்லாமே இருக்கு. எல்லா சீன்ஸுமே வந்து நம்மளுக்கு அந்த அந்த ஃபீலை கொடுக்குது. ஸோ அந்த ஃபீலை சூப்பரா நம்மளுக்கு பாஸ் பண்ணியிருக்காரு டேரக்டர். முக்கியமா அதுக்கு காரணம் அல்லு அர்ஜுனோட கதாபாத்திரமும் சரி, நடிச்ச விதம். ஒரு விஷயத்த நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க மக்களே, ஒரு படத்தை படமா மட்டும் பாருங்க. இதுல அவரோட கதாபாத்திரம் எப்படி இருந்துச்சோ அதை பெருசா இன்ஸ்பயர் ஆகி நம்மளோட ரியல் லைஃப்ல இனிமே ஆகணும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தப்புமே பண்ணிடாதீங்க. இது ஒரு சின்ன விஷயமா நான் சொல்ல விரும்புறேன். இந்த படத்துல அல்லு அர்ஜுனோட கதாபாத்திரம் எழுதப்பட்ட விதம் ஒரு பக்கம்னா, அது பெர்ஃபார்மன்ஸ்ல ஒரு ஃபேனுக்காக ஒரு பெரிய மெனக்கெடல் பண்ணியிருக்காரு. அது அவர் அந்த கேரக்டரை புல் ஆஃப் பண்ண விதம் வந்து ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆக்ஷன் சீக்வன்ஸா இருந்தாலும் சரி, டான்ஸ் சீக்வன்ஸா இருந்தாலும் சரி, எமோஷனல் ஃபேமிலி மூமெண்ட்ஸா இருக்கட்டும் சரி, ஒன்னு ஒன்னும் வேற லெவல்ல புல் ஆஃப் பண்ணியிருக்காரு AlluArjun. Mass and class கலந்த ஸ்கிரீன் பிரசன்ஸா நான் பாக்குறேன் இந்த படத்தை. செம்மையா பண்ணியிருக்காரு. அவருக்கும் ஆடுகளம் நரேனுக்கும் நடக்கக்கூடிய ஒரு சீக்வன்ஸ் ஒன்று இருக்கு. அவர் அந்த சேலையை கட்டிட்டு ஒரு சீக்வன்ஸ் நீங்க பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர்லயே. அந்த எஃபோர்ட்லெஸ்ஸா செம்மையா அது தெளிச்சு எரிஞ்சிருக்காரு ஸ்கிரீன்ல. எல்லாமே தியேட்டர் மூமெண்ட்ஸ் தான். அதே மாதிரி RashmikaMandanna பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அல்லு அர்ஜுனுக்கும் உண்டான கெமிஸ்ட்ரி ஃபர்ஸ்ட் பார்ட்ல இருந்து சூப்பரா இருந்தது. அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட் பண்ணி இன்னும் சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ்ல செம்மையா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு கூட்டத்தை மத்தியில தம்மளோட கணவனுக்காக பேசுறதுக்கு ஒரு காட்சி ஒன்று இருக்கு, அதுவும் சூப்பரா ஸ்கோர் பண்ணியிருக்காங்க RashmikaMandanna. இது போக நம்ம ஃபாஃபா சொல்லவே வேணாம், one of the phenomenal actors அவரு. இந்த படத்துலயும் சரி, கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை என்ன தேவையோ அதை சூப்பரா பெர்ஃபார்மன்ஸ்ல புல் ஆஃப் பண்ணிருக்காரு. என்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த கதாபாத்திரம் வந்து கொஞ்சம் நல்லாவே எழுதிக்கலாம். ஏன்னா நம்ம AlluArjun கம்பேர் பண்ணும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியா தான் எழுதிருக்கிறது. நமக்கு படம் பார்க்கும்போது தெரிஞ்சுது, கொஞ்சம் அண்டர் ரேட்டிங்கா தான் எழுதியிருக்காங்க அவரோட கேரக்டர். ஆனா கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை சூப்பரா பண்ணியிருக்காரு. நம்ம விக்ரம் படத்துல எப்படி வருவாரோ கமல் கூட அதே மாதிரி. அது மட்டும் இல்லாம Srileela அந்த படத்துல ஒரே ஒரு பாட்டுல வராங்க, அது வேற லெவல்ல இருந்தது அந்த பாட்டு. அது எல்லாமே தியேட்டர்ல நீங்க பார்க்கும் போது தெரியும். இவங்க எல்லாம் போக ராவ் ரமேஷ் ஆகட்டும், நம்ம ஜெகபதி பாபு, நம்ம சுனில் ஆகட்டும் சரி, மற்ற ஆர்டிஸ்டுமே அவங்கவுங்க எடுத்த கேரக்டர்ல தெளிவா நீட்டாவே பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன்ல நமக்கு பார்க்கும்போது தெரியுது. Sukumar ரைட்டிங்கும் சரி, மதன் கார்கியோட தமிழ் வசனங்களும் சரி, நவீன் நியூரி அவர் தான் அந்த படத்தோட எடிட்டர். அவர் இந்த கதைக்களப்படி காட்சிகளை எங்கெங்க எங்கெங்க பிளேஸ் பண்ணணுமோ அதை தான் கரெக்டா பிளேஸ் பண்ணியிருக்காரு. அது பார்க்கும்போது சுவாரஸ்யமா நமக்கு இருக்கணும்ன்றத ரொம்ப சூப்பரா இருந்திருக்கு.
இவங்க எல்லாரோட கான்ட்ரிபியூஷன் தான் முடிஞ்ச அளவுக்கு நமக்கு இந்த படத்தை பார்க்கும்போது எங்கேஜிங்கா இருக்கு சொல்லலாம். அந்த படத்துல இது மிகப்பெரிய பிளஸ்ஸாவே பாக்குறேன். அதுலயும் குறிப்பா ஒரு 2 சீனு கொஞ்சம் லோயரா இருக்கும். அதுக்கப்புறம் தேர்ட் ஸ்கிரீன் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. இது வந்து எப்படி பிளான் பண்ணிருக்காங்கன்னா out and out masala action movie தான் நமக்கு ஆல்ரெடி தெரியும். இன்னொரு பக்கம் வந்து ஒரு ஸ்லோ டிராமாவா அந்த 2 சீனை வச்சுட்டு மூணாவது சீன்ல பிச்சு பிசைஞ்சு அப்படியே செம்ம ஃபாஸ்ட் எடுக்குது. அல்லு ஏத்திட்டு போயிட்டே இருக்காரு நம்ம AlluArjun. அந்த எடிட்டிங் லெவல் சூப்பரா இருந்தது பார்க்கும்போது. ஆக்ஷன் சீக்வன்ஸ்னா வேற ரகங்க. தெலுங்கு படம் உங்களுக்கு யூஸ்வலா தெரியும், டெக்னிக்கலி செம ஸ்ட்ராங்கா பண்ணிருப்பாங்க. ஆக்ஷன் சீக்வன்ஸ் நீங்க ட்ரெய்லர்ல பார்த்தாலே தெரியும், மிரட்டி விட்டுருப்பாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் தூக்கிட்டு கதாநாயகன் சண்டை போடக்கூடிய அந்த காட்சியா இருக்கட்டும், கை கால் ரெண்டுத்தையும் கட்டி போட்டுட்டு ஒரு சம்பவம் ஒண்ணு நடக்கும் அந்த சீன் ஆகட்டும், இந்த சீன் எல்லாம் வந்து ஐடியா இல்ல தாட் ப்ராசஸ் எழுதும் பொழுது ஈஸியா எழுதிடலாம். ஆனா அது எக்ஸிகியூஷனா நம்ம ப்ராக்டிக்கலா காட்சிகளா கன்வெர்ட் பண்ணும் போது தான் அது பெரிய சேலஞ்சிங்கான மொமெண்டா இருக்கும். அதை இந்த டீம் ரொம்ப அசால்ட்டா பண்ணியிருக்காங்க, ரொம்பவும் சிறப்பா பண்ணியிருக்காங்க, சர்வசாதாரணமா பண்ணியிருக்காங்க. எதிர்பார்க்கவே இல்லை இந்த அளவுக்கு அதை அற்புதமா பண்ணியிருக்க முடியும் அவங்களால அப்படின்னு சொல்லிட்டு. குறிப்பா அந்த கை கால்கள் கட்டி போட்ட சம்பவம் நீங்க அதை கண்டிப்பா தேட்டர்ல பாருங்க, உங்களுக்கே தெரியும். நீங்களே வா மூமெண்டா இருந்தது அந்த சீனு. காட்சிகளா இந்த படத்துல இந்த ஃபைட் சீன் வந்து சூப்பராகவே வந்தது. மெர்லாசா இவரு தான் இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர். இவரோட அந்த பிக்சரைசேஷன் சூப்பரா இருந்தது, அந்த கலர் டோன் சூப்பராக இருந்தது. இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸா அவர் காட்டின விதம் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. நீங்க பொறுமையா இந்த சீன்ஸ்ல நீங்க தேட்டர்ல பார்க்கும் போதே உங்களுக்கு அந்த கலர்ஸ் தான் தெரியும். அந்த மிர்லாசாவோட சினிமாட்டோகிராஃபி வந்து தனியா தெரியுது. இந்த சாம் சிஎஸும் நம்ம DeviSriPrasad அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணியிருக்காங்க. அட்டகாசமா பண்ணியிருக்காங்க. அதுல யார் பண்ணா எனக்கு தெரியாதுப்பா, ஆனா பார்க்கும்போது நல்லா இருந்தது. நவீன் நூரி எடிட்டிங் ஆஸ்பெக்ட்ல அவர் ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் சூப்பரா பண்ணியிருக்காரு. அனல் படிக்க எப்படி கட் பண்ணணுமோ அந்தந்த சீனை கிறிஸ்பா சூப்பரா பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் போக சாங்ஸ் வந்து ரொம்ப DeviSriPrasad ரொம்ப சொல்லி ஆகணும். ஏன்னா வந்து எல்லா பாட்டும் தியேட்டர் மெட்டீரியல் தான். குறிப்பா வந்துச்சே ஃபீலிங் சொல்லிட்டு ஒரு பாட்டு ஒன்று இருந்தது. எப்பப்பாப்பா அந்த பாட்டு தான் தியேட்டர் மெட்டீரியல், ஆளாத ஆளே கிடையாது. அந்த மாதிரி நம்ம காலை வைப்ரேட் பண்ண வைக்கிறது தியேட்டர்ஸ்ல அந்த மாதிரியான ஒரு பாட்டு. அதுக்கு ஸ்பெஷல் thanks to Devi Sri பிரசாத்தோ இல்ல சாம் சிஎஸ்ஓ அது எனக்கு தெரியாது, நம்ம அவங்களே டிசைட் பண்ணிக்கிட்டோம். புஷ்பா 1லயுமே எல்லா பாட்டுமே மிகப்பெரிய ஹிட். அதே மாதிரி புஷ்பா 2லயுமே தியேட்டர்ஸ்ல நீங்க இப்ப போய் பாத்தீங்கன்னா எல்லா பாட்டுமே செம்மையா இருக்கு. ஒரு ஒரு வெரைட்டி, ஒரு ஒரு பாட்டு அன்எக்ஸ்பெக்டடா எல்லா பாட்டுமே ஹிட்டான படம் இது ஒன்று சொல்லலாம். இந்த படத்துல எல்லாமே பிளஸ் தானா, மைனஸ் எதுவுமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா இந்த படம் 3 மணி நேரம் 20 நிமிஷம் ஓடுது. 3 மணி நேரம் 20 நிமிஷம் ஓடுறது கூட பிரச்சனையே இல்லைங்க. நீங்க உட்காந்து பார்க்கும் போது ஓகே பார்த்துடலாம் சொல்லலாம். ஏன்னா நடுவில் பிரேக் ஒன்று இருக்கு, நீங்க போய் பிரேக் பார்க்கலாம். இந்த படத்தை நீங்க கட் பண்ணி 20 மினிட்ஸ் ஸ்கிரிஸ் பண்ணாலும் 3 மணி நேரம் உட்காரணும்ல, அதுதான் இந்த படத்தோட பிரச்சனையை சொல்லுவான். ஆனா 2 சீன்ஸ் கொஞ்சம் ஸ்லோவா இருக்குன்னு சொன்ன பாத்தீங்களா, அது அடுத்த சீன் பத்திட்டு போகுதுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த 2 சீன்ல ஏதாவது ஒரு சீன் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணா இந்த படத்தை ஒரு லென்த் நம்ம குறைச்சிட முடியும். ஆனா Sukumar ஓட டைட்டான ரைட்டிங்ல என்ன பண்ணிருக்காங்கன்னா எல்லா சீனுமே கம்பல்சரி வைக்கிற மாதிரி அவங்க எழுதியிருக்காரு. அந்த மாதிரி அவர் ரைட்டிங்ல வச்சதுனால எந்த காட்சியும் ரிமூவ் பண்ண முடியல. நீங்க முழுசா பார்த்தா மட்டும்தான் அந்த படத்தை வந்து புரியும். அதே சமயத்துல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அந்த ரெண்டு ஸ்ட்ரீன் வந்து இந்த டிராமா மோட்ல போகுது பாத்தீங்களா, அதை நீங்க லென்த்தியா இருந்தாலும் சரி பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா மூணாவது சீனு தெரிக்க கூட பாத்தீங்களா, அந்த மொமெண்ட்டை நீங்க அப்பதான் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ அதை வந்து நீங்க பொறுமையா பார்த்து புரிஞ்சா மட்டுமே இந்த படம் வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கும். லாஜிக்குக்கும் இந்த படத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. மோஸ்ட்லி தெலுங்கு படத்துல எல்லாத்துலயும் இந்த லாஜிக்கெல்லாம் நீங்க பார்க்கக்கூடாது. தமிழ் சினிமாலையும் இப்ப லாஜிக் பார்க்கறது கிடையாது. அந்த அளவுக்கு மாஸ் ஹீரோ படங்கள்லாம் நம்மளுக்கு எதுக்கு லாஜிக்கே? ஓகே, அதெல்லாம் விட்டு தள்ளுங்க ஒரு பக்கம். இந்த படத்தை நீங்க போய் பார்க்கும்போது லாஜிக்கெல்லாம் தூக்கி தூரம் வச்சுட்டு ஒரு என்டர்டெயின்மெண்டா சூப்பரா என்ஜாய் பண்ற ஒரு மாஸ் ஹீரோவோட படத்தை சூப்பரா மசாலா படமா பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க போய் பார்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபஹத் ஃபாசிலோட அந்த கதாபாத்திரம் மட்டும் இல்ல, சுனிலே, ஜெகபதி பாகவை எல்லாருமே ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து இன்னுமே ப்ராப்பரா எழுதி அல்லு அர்ஜுனுக்கு ஈக்குவலா எழுதிருக்கலாமோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஃபாஃபா மட்டும் தான் எனக்கு பெரிய டிசப்பாயின்மெண்ட் ஆகுது. ஏன்னா அவர் கொடுத்த கேரக்டர் நல்லா பண்ணிட்டாரு, பட் அவர் வந்து அல்லு அர்ஜுனுக்கு ஈக்குவலா எழுதாம விட்டது எனக்கு மிகப்பெரிய வருத்தம். உங்களுக்கு புஷ்பா 1 பிடிச்சதா? அப்ப இந்த படம் உங்களுக்கு கண்டிப்பா பிடிக்கும். எனக்கெல்லாம் புஷ்பா 1 கொஞ்சம் சரியா பெருசா ஒர்க் அவுட் ஆகலன்னு தான் நான் சொல்லுவேன், ட்ரூவா சொல்லலாம். எனக்கு இந்த Pushpa2 சூப்பரா இருந்தது. பரபரப்பா போகுது, ஒரு கட்டத்துல ஸ்லோவா இருக்கு, திருப்பி அது அடுத்த சீன் கொஞ்சம் ஃபாஸ்ட் எடுத்து நம்ம ஒரு அந்த 3 மணி நேரத்தை எப்படி போகுதுன்னு தெரியாத அளவுக்கு நம்மள அப்படியே வச்சுக்குது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடல்ட் கண்ட பொறுத்தவரைக்கும் இந்த படத்துல செக்ஷுவலா ஒரு சில சீன்ஸும் இருக்கு. ஆஸ் யூஷுவல் புஷ்பா 1 மாதிரியே ரத்தம் தெறிக்கக்கூடிய காட்சிகளும் யூஸ்வலாவே இருக்குது ஃபர்ஸ்ட் பார்ட் மாதிரி. இதுக்கு மூணாவது இன்ஸ்டால்மெண்ட்டும் ஒன்று இருக்கு, Pushpa3 தி ரேம்பேஜ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்திலே போட்டாங்க. ஸோ இது ஒரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனா உங்களுக்கு நான் சொல்றேன். நீங்க படம் பார்க்கும்போது இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இதுக்கப்புறம் இந்த படத்தை நீங்க பார்க்கலாமா அப்படின்னு குழந்தைய கூட்டு போய் பார்க்கலாமா வேணாமான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. என்னை பொறுத்தக்கும் ஒரு இந்த வீக்கெண்டை சூப்பராக செலவு பண்ணி செம்மையா பார்க்கணும், ஒரு நல்லா என்ஜாய் பண்ணணும், 3 மணி நேரம் போறதே தெரியக்கூடாது அப்படின்னா ஒரு பாப்கார்ன் வாங்கி வச்சுட்டு அப்படியே தேட்டரில் போய் உட்காந்தீங்கன்னா சூப்பராக ரசிச்சு பார்க்கக்கூடிய பெஸ்ட் படமா அந்த Pushpa2 சொல்லுவேன். இதே மாதிரி வேற ஒரு படத்தோட ரிவ்யூவோட உங்களை சந்திக்கிறேன். அன்டில் then bye from உங்கள் பிரசன்னா. பாய் பாய், வணக்கம். Thanks for வாட்சிங் Masterpiece Pick. Bye bye, வணக்கம் மக்களே.